அகிலம் படைக்கப்பட முன்னே வல்லோன் படைத்த நூறொளியே முத்து முஹம்மது நூருல்லா முஸ்தபா கண்மணி ரசூலுல்லா. ஆயிரத்தைநூறு ஆண்டாகுதே மீலாதுன் நபி நிகழ்ந்து பூமியிலே. ஆயிரத்தைநூறு ஆண்டாகுதே மீலாதுன் நபி நிகழ்ந்து பூமியிலே. முன் வந்த நபிமாரின் முன்னறிவிப்பை போலவே அதுபோலே வேதங்களிலும் தெளிவாக கூறியதே. முன் வந்த நபிமாரின் முன்னறிவிப்பை போலவே அதுபோலே வேதங்களிலும் தெளிவாக கூறியதே. வழி பார்த்து காத்திருந்த நன்னாளும் வந்ததே மீலாதுன் நபி ஒளியும் பிரகாசம் தந்ததே. அகிலம் படைக்கப்பட முன்னே வல்லோன் படைத்த நூறொளியே முத்து முஹம்மது நூருல்லா முஸ்தபா கண்மணி ரசூலுல்லா. ஆயிரத்தைநூறு ஆண்டாகுதே மீலாதுன் நபி நிகழ்ந்து பூமியிலே. அகிலம் படைக்கப்பட முன்னே வல்லோன் படைத்த நூறொளியே முத்து முஹம்மது நூருல்லா முஸ்தபா கண்மணி ரசூலுல்லா. முத்து முஹம்மது நூருல்லா முஸ்தபா கண்மணி ரசூலுல்லா.